அஞ்சு மலை பாருங்க, அந்த ஐயப்பனை அடி ஓடுங்க. நீங்க அஞ்சு மலை பாருங்க, அந்த ஐயப்பனை அடி ஓடுங்க. சாமியே சாமி சரணம், சாமியே
ஐயப்போ ஐயப்ப சரணம், சரணம் ஐயப்பா
ஐயப்பா. ஐயப்பன் முருகனுக்கும் மாலை போடக்கூடிய அத்தனை அண்ணன் தம்பிகளுக்கும் வாழ்த்துக்கள். அதான் உண்மை. பொம்பளையாள் ஊரே எங்கனக்குள்ள என்ன சாமிக்கு மாலை ஓடுவேன்? ஓம் சக்தி. அது வேணாம்டா. நான் ஒன்று சொன்னால் கலிஜரி கோடாங்கி வாரிச்சு பழிக்குதுல, வேணாம். ஓம் சக்திக்கு நான் தான் முத முத சொன்னேன். சுத்தபத்தமாக பொம்பளை ஆளுக விரதம் இருக்க ஒரு மனதோட போய் சாமியை கும்பிடும். ஆத்தா என்னைக்கு இருந்தாலும் முதுகுல வேலுக்கிட்ட குத்திருமுட்டேன், குத்திருச்சு. அந்தந்தண்டி பசை சார்ஜ் போட்டாளுகளே பொம்பளை, சரியான பஸ் சார்ஜ் போட்டுக்கிட்டு ஒவ்வொரு பொம்பளைங்க அத்தாய் ஓம் சக்திக்கு மாலை ஓடுற வேப்பங்கொலை ஒரே ஒரு கொலையை கட்டினா கூட ஆத்தா ஏத்துக்க. டிரைவரு ஏற்கனவே படபடன்னு வந்துக்கிட்டு அவன் பாவம் கஷ்டப்பட்டு ஓட்டிக்கிட்டு இருப்பேன். கண்ணாடியில் கட்டியிருக்கப்பா ரெண்டு லோடு வேப்பங்கொலை, அவனுக்கு ரோடு தெரியும். சரி, ரோடு தெரியாம அவன் வேப்பங்கொலையை கவக்கம்பு கிட்ட இழுச்சு விட்டுக்கிட்டே வண்டியை ஓட்டிட்டு போறானே, அவனுக்கு எவ்வளவு ஒத்துழைப்பு கொடுக்கணும்.